Be بل كذبوا بالحق لما جاءهم فهم لا اشهد ان الله لا اله الا الله وحده لا شريك واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد அவனால் எடுத்த பாதுகாப்பேறியவனாக அந்த ஏகனுடைய நல்லோர் நமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை கண்டு உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள் தாபீன்கள் தபோ தாபீன்கள் நல்லதை எடுத்து சொன்ன இமாம்கள் மீது குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்க கூடிய நம் அனைவர் மீது உண்டாவதால் இந்த கோவை மாநகரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளி பதினஞ்சு கிலோ ஒரு அன்பு சகோதரன் அடிவாரர்களே எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்க கூடிய அனைத்து ஜமாத் கட்சி தலைவர்களே நான் என்னுடைய கண்ணு கட்டிய தூரவரை பார்க்கிறேன் என் காவல்துறை அன்பர்களையும் நண்பர்களையும் ஏனென்றால் இவர்களை பாதுகாக்க எங்களால் முடியாது திறக்கிறார் உளவுத்துறை அன்பர்களே நண்பர்களே எப்போதெல்லாம் என்ன பேசுகிறார்கள் பேசுகிறார்கள் என்பதை குறிப்பெடுக்கக்கூடியவர்களே அப்படிப்பட்ட குறிப்பெடுக்கக்கூடியவர்கள் ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள் இங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது மலை இந்த இடத்தில் குறிதாய் பொழிந்தால் சரி இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கும் ஏனென்றால் அத்தனையும் பார்த்துவிட்டு வந்திருக்கிறது என்பதை குறித்துக் கொள்ளுங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் எங்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி அல்லது சிறைச்சாலைகளை காட்டி எங்களை ஒடுக்க நினைத்தால் நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள் நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள் ஏனென்றால் இது அல்லாஹ்வை மட்டும் நம்பக்கூடிய கூட்டம் என்பதை பிடித்துக் கொள்ளுங்கள் அந்த குரியவற்றே ஏக தாலி வேணும்டா வக இருக்கலா ஒருாலும் ஈமான் வரையாதே என்று அந்த அமதர் ஜமாத் பெரியவர்கள் மற்றும் ஒரு விடுதலையை பெற துடிக்கின்ற ஏன் ஜமாத் இலங்கையிலே அணைக்கும் மீனும் அந்த ஊரேவின் சாந்தியி சமாதானம் உண்டாவதாக

அங்கே இருக்கிற பெயர் இங்கே உள்ள செய்திகளை நாம் கேட்டுக் கொண்டிருந்தோம் ஏனென்றால் புகாரி அவர்கள் விசாரிக்கப்பட்ட போது அவர்களை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்து விசாரித்தார்கள் என்பதை அந்த குடும்பத்தை நேரடியாக நான் சென்று பார்த்தேன் அந்த குடும்பத்தாரிடம் என்னென்ன நடந்தது என்பதை கேட்டபோது புகாரியை சித்திரவதை செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தால் அந்த குடும்பத்தாரை அவர்கள் படுத்திருக்கின்ற வேதனை இருக்கிறது அம்மாவுடைய சொன்ன வார்த்தை நாங்கள் நன்றாக தூங்கி பதினஞ்சு நாட்கள் ஆகிறது தினமும் காவல்துறை தொந்தரவு இருக்கிறது காவல்துறை வந்து நின்று கொண்டிருக்கிறது இரவு நேரத்தில் கடமை தட்டி எங்களை விசாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஒரு இரவு வந்தார்கள் முகாரியை கொண்டு வந்தார்கள் எப்படி கொண்டு வந்தார்கள் நாயை இழுத்து வருவது போல கையிலே விலங்கை மாற்றி விலங்கிலே செயினை மாட்டி செயினை காலில் மாட்டி அந்த செயினை புடித்துக் கொண்டு நடக்க முடியாமல் நடக்க முடியாமல் நடந்து வந்த முகாரியை அவர்கள் பார்த்த காட்சி இருக்கிறது அட பாவிகளா அட பாவிகளா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களை எல்லாம் கேள்வி கேட்க நாடிகளே நினைக்கிறீர்களா நாடு இல்லாம போயிடுச்சு நினைக்கிறீங்களா இல்ல இல்ல ரொம்ப ஆமீர் பக்கரி ரொம்ப தெளிவா சொன்னாரு அடே நீ நம்பக்கூடிய தீவிரவாதம் என்பது வேறு ஆனால் நாங்கள் நம்புகின்ற தீவிரவாதி இருக்கிறோம் தீவிரவாதிக்கு நாம் தீவிரவாதி இருக்கிறோம் அந்த தீவிரவாதி கிட்ட கையை ஏந்தினோ அவனை ஒத்தம் கூட பாக்கி இருக்க மாட்டீங்கடா ஒத்தம் கூட மாட்டீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க கேள்வி கேட்கிறதுக்கு நாடி இல்லைங்கிறது நீங்க அப்ப அந்த கணக்க போடு இப்ப போட முடியாது இப்ப போட முடியாது

நிர்பந்தம் யாரும் இருமார்ப்பு கொள்ள முடியாது ஆணவம் கொள்ள முடியாது எங்களால் தான் எல்லாம் என்று சொல்ல முடியாது சொல்லக்கூடாது எல்லாம் அல்லாஹினால் அல்லாஹ் மாத்திரம் நான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் காமித்துக் கொண்டிருக்கிறான் அன்பு சவழர்களே வீட்டில் நடந்த சில காட்சிகள் நான் அப்படியே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பேன் என்ன நடந்தது என்பதை அவருடைய மனைவி சொன்னது அவருடைய மனைவியினுடைய அம்மா சொன்னது அவங்களுடைய அம்மா சொன்னது அதே போல் அந்த குழந்தை சொன்ன காட்சி பாருங்க மகள் வந்திருக்கா மகர் வந்திருக்கா வாங்க வாங்க

என்பவருக்காகவே என்னை கைது செய்தார்கள் கடாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி தாமமுக சகோதரருக்கு மறந்து இருக்காரு மறந்து இருக்கார் என்னென்றால் தாமமுக தோல் பிடிக்கப்பட்டவர் அப்போதுதான் அவர் சொல்லியிருக்க வேண்டும் இப்போவும் சொல்றோம் எப்போவும் சொல்றோம்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அநியாயம் என்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் மறுக்கிறது தீவிரவாதம் என்றால் அந்த மக்களுக்காக தீவிரவாதம் என்றால் அந்த மக்களுக்கு உண்மையை செய்யுங்கள் நேர்மையை செய்யுங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவது தீவிரவாதம் என்றால் எழுதி வைத்துக்கொள் குறித்து வைத்துக்கொள் அந்த தீவிரவாதத்தை நாங்கள் செய்ய முடிந்தால் கைது செய் கைது செய்து என்ன செய்ய போறீங்க இப்படி ஒவ்வொருத்தரையா பயங்காட்டி பயங்காட்டி பயமுறுத்தி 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 அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவதுதான் உங்களுடைய வேலைகளா இதுக்காகத்தான் உளவுத்துறையா இதுதான் உளவுத்துறையினுடைய வேலையா அமைதியா இருக்குடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த மக்கள் பட்ட பாடு போதாதா தொண்ணூத்தி எட்டுல பத்தொன்பது சகோதரர்களை நாங்கள் இழந்தது போதாதா தொண்ணூத்தி ஒன்பதுல அதே பாம்பிளாஸ்ல எங்கள் சகோதரர்கள் இறந்து போனார்கள் போதாதா அந்த பாம்பிளாஸ்ல கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு வரையிலும் இன்னும் இருபத்தி மூன்று பேர் சிறைச்சாலையில இருக்கிறார்கள் என்பதற்காகத்தானே அந்த புகாரை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு கோட்டா கோட்டு போய் வாதாடுறான் பிச்சை எடுத்து தெரு பிச்சை ஒவ்வொரு கூத்தாடி ஒவ்வொரு ஊரா போய் தேவை அவனும் சந்தோஷமாக இருக்க நாடினா அவனும் சந்தோஷமாக இருக்க நினைத்தார் அவன் நல்லபடியா இருந்துட்டு போயிடலாமே என்ன வேண்டியது இருக்கு அவனுக்கு எத்தனையோ சிறைச்சாலையில் இருந்து வந்தாங்க அத்தனை பேர் இப்ப சிறைச்சால வந்தவங்க வெல் செட்டில் சில பேர் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கலாம் ஆனா எத்தனை பேர் குரல் கொடுக்கிறார்கள் எத்தனை பேர் அந்த சிறைச்சாலையில் வாழக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் அந்த சிறைச்சாலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வெளியில இருக்கின்ற குடும்பங்கள் எத்தனை துன்பப்படுகிறது வேதனைப்படுகிறார்கள் அந்த வேதனையில் பங்கு கொள்வது எத்தனை பேர் பண்பட்ட துன்பம் என் குடும்பத்துக்கும் வந்துவிடக் கூடாது என்றல்ல வேறு யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த புகாரி இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான் இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவர்கள் பழிவாங்கப்படுவார்கள் பழிவாங்கப்படுவார்கள் நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் நாம் தேர்வு செய்யப்படுகிறோம் இத்தனை பேர் இத்தனை கோடி பேரை விட்டுட்டு நம்மளை மட்டும் எதுக்கு தூக்குறோம் அப்ப நம்ம தேர்வு செய்யப்படுகிறோம் அநியாயத்துக்கு செய்யறோம் நியாயத்துக்கு செய்தால் அது தேர்வு இல்லையே நாம் செய்ததுக்காக செய்தால் தேர்வு இல்லையே அநியாயத்துக்கு செய்தால் தான் நாம் தேர்வு செய்யப்படுகிறோம் என்று அறுத்தம் அன்புக்குரியவர்களே கடைசியாக ஒன்றை கூறி முடித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் எனக்கு பின்னாடி இன்னும் மூவர் பேச வேண்டியது இருக்கிறார் அத்தனை பேரும் பேச வேண்டியது இருக்கிறார் ஒன்றை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய ஒவ்வொரு பக்து துவாக்களிலும் உங்களுடைய ஒவ்வொரு பக்து துவாக்களிலும் இந்த சகோதரனுடைய விடுதலைக்காக துவா உங்களுடைய பக்துகளில் எல்லாம் கொள்ளுங்கள் உங்களுடைய துவாக்களில் எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள் இந்த குடும்பங்களுடைய நிவாரணத்திற்காக அந்த சகோதரிகளுக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவ முன்வாருங்கள் சட்டப்படி குற்றம் அல்ல தெளிவா சட்டப்படி எதுவும் குற்றம் கிடையாது இன்றைக்கும் கூட கைது செய்யப்பட்ட போது நாங்கள் அத்தனை பேரும் போய் டிஜிபி கேட்கின்ற போது ஆதாரம் இல்லை வலுவான ஆதாரம் இல்லை அப்ப கொடுத்தீங்க கர்நாடக தட்டி கொடுக்க மாட்டாங்க தவிச்ச வாய்க்கு தள்ளி கொடுக்க மாட்டானா அவன் நம்மளுடைய தென்னாசாயில கொள்ளுவானா ஆனா கர்நாடக அரசு வந்து கேட்டுச்சா இவங்க வந்து கொத்த அள்ளி கொடுத்தான வேற எந்த சாதி காரணியாவும் வேற எந்த சாதி காரணியாவது மதக்காரணியாவது இருந்தால் அமைதியா இருப்பாங்களா நம்ம அமைதியா இருக்கும் ஏன் இந்த சமுதாயம் அமைதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள் இவர்களை விடலாம் என்று நினைக்கிறார்கள் இன்ஷா கால சக்கரத்தை நாம் தான் மாறி மாறி சொல்ல செய்கிறோம் என்று அப்பா சொல்றான் இன்றைக்கு கால சக்கரம் ஓங்கையில் இருக்கு நீ மேல இருக்கிற எத்தனை நாளைக்கு நீ மேல இருந்து வருவாய் எத்தனை நாளைக்கு நீ மேல இருந்து வருவாய் இந்த கால சக்கரம் திருப்பி சுழலும் சுழல்கின்ற போது